என் தங்க பிள்ளையே, உன்னுடைய அன்பிற்கு, உன்னுடைய உண்மையான அன்பிற்கு இங்கு ஏமாற்றமே கிடையாது. உனக்கான சொந்தம் உன்னை தேடி வரத்தான் போகிறார். பல நாட்களாக ஏக்கம் கொண்டிருந்த என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் ஏற்றத்தை பார்ப்பதற்கான நேரத்தை இங்கு தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, மனப்பக்குவம் வந்தால்தான் ஒரு விஷயத்தை தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அந்த விஷயத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். எப்படி இதையெல்லாம் நான் சொல்கிறேன் தெரியுமா? கடந்து போகின்ற வாழ்க்கையில் நீயோ சில உறவுகள் உன்னை ஏமாற்றிவிட்டால் கண்மூடித்தனமாக என்ன செய்வதென்றறியாது ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தது உன் வாழ்க்கையே இவர்தான் என்று முடிவெடுத்து விட்டால் அவர் மீது நீ அலாதியான அன்பை வைத்து கொண்டிருக்கின்றாய். பலத்தையும் பலவீனத்தையும் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றாய். இப்படி இருந்தால் எப்படி கண்ணின் மணியே உன் வாழ்க்கையை நீ நகர்த்தி கொள்ள முடியும் என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னை அறிவுறுத்தி கொண்டே இருந்தேன். இப்பொழுது அந்த நிலையிலிருந்து வெளிவந்து வெற்றியும் தோல்வியும் சமசமமாக ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான முன்னேற்றத்தை பெற்று விட்டாய். என் பிள்ளையே, யார் உன்னை இப்பொழுது கடந்து விட்டு சென்றாலும் அவர் அப்படித்தான் என்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய். உன் பலமும் பலவீனமும் நான் மட்டும் அறிந்ததாக இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உள்ளும் புறமும் ஒரே எண்ணத்தோடு செயல்படுத்தி கொண்டே இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீயாகவே அங்கு தாண்டி செல்ல முடியும். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சரி, தாமதத்தை அங்கு நீ வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று மட்டும் எண்ணிக்கொள்ளாதே. அதையும் தாண்டி உனக்கு நான் வாழ்க்கையின் நல்ல பலனை தருவதற்குத்தான் இப்படி சிறிது காலத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றேனே தவிர, நீயோ ஐயோ எனக்கு மட்டும் இப்படி நேரிடுகிறதோ என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. நீ எதை உன் வாழ்க்கை என்று அவரை நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரையே உன் கண்ணில் காண்பதற்காக இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். சில விஷயங்களில் இப்படித்தான் நடக்குவது என்று நீ முடிவெடுத்து விட்டால் அது அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் உன் எண்ணத்திலும் செயலிலும் நீ தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை வளமாக்க முடியும். என்னை நம்புவதில் இருந்து மட்டும் நீ பின்வாங்கி விடாதே. உனக்குள் நான் இருக்கும் பொழுது உன் கஷ்டத்தை தாங்கும் மனப்பக்குவத்தையும் உன் மன வலிமையும் நான் தருவதாக இருக்கும் பொழுது எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நீ அதை நினைத்து கொள்ளாதே. அதற்கான வழிகளை நான் உனக்கு ஏற்படுத்தி கொண்டேதான் இருப்பேன். என் பிள்ளையே, என் வழிகாட்டுதலின்படிதான் இப்பொழுது உனக்கான பயணத்தை மேற்கொண்டு இருக்கின்றாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் கண்ணின் மணியே, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் காரணத்தை நோக்கி அங்கு சென்று கொண்டு இருக்காதே. அதை தேட வேண்டிய அவசியமும் கிடையாது.
இப்பொழுது உனக்கு என்ன தோணுகிறது? அதற்கான தீர்வைத்தானே நோக்கி செல்ல வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தீர்வில் மட்டும் நீ கவனமாக இரு. உனக்கான வழிகளில் உன்னை வழிநடத்தி செல்லும் போது இங்கு வழி தவறி நடத்துவதற்கு என்ன ஆகிவிட்டது என்று யோசிக்கிறாய். நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு அதிசயத்தையும் அன்பையும் நான் உனக்கு அள்ளித்தர வந்திருக்கும் பொழுது எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. நீ மற்றவர்கள் சொல்வதை கேட்டு எல்லாம் கண் கலங்கி கொண்டு இருக்காதே. உனக்கான விஷயத்தில் நீ எப்படி முடிவுகளை எடுக்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் உன் தைரியமான முடிவை நானே முன்னின்று செயல்படுத்தும் பொழுது உனக்காக யாருமே இல்லையே என்று துவண்டு போகாதே. துணிந்து நில். எது வந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. நம்பிக்கையை உத்வேகப்படுத்திக் கொண்டே இருக்கும். நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கையாக அமையும். அதனால் யார் உன்னை விட்டு கடந்து வந்தாலும், எந்த வாழ்க்கை எப்படியாக இருந்தாலும் சரி, உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ என்னை வழிவந்து கொண்டு இருந்தால் மட்டும்தான் உன்னை மேலும் மேலும் உயர்த்துவது நிச்சயமாக்கப்படும். உன் வாழ்வில் நான் படும் கஷ்டங்கள் எல்லாம் எனக்கானதா என்று நீ யோசிக்கிறாய். ஏனென்றால் அந்த அளவுக்கல்லவா நான் எனக்கான வாழ்க்கையை அங்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, உன்னை ஒரு சிற்பத்தை போலல்லவா செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். அது முழுவடையும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது அந்த தருணமானது அழகாக தோன்றுகிறது. இந்த சிற்பமானது முழுவடையும் பொழுது எப்படி அதை நாம் பார்த்து பிரமிக்க போவோமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும் பார்த்து இங்கு பிரமிக்க போகும் தருணத்தையும் அந்த பிரம்மாண்டத்தின் உச்சத்தையும் தருவதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உனக்கு கிடைப்பதெல்லாம் இனி வெற்றியாக இருக்கும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற இந்த சின்ன சின்ன இடைஞ்சல்களை பார்த்து எல்லாம் நீ பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். உன் விதி மூடப்பட்டு விட்டதே என்று நினைத்தும் நீ வருத்தமடையாதே. மாற்றப்பட்டதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. விதியை மாற்றுவதற்கும் அதை எதிர்கொள்வதற்கும் ஏற்ற சூழ்நிலையே இந்த வராகி தாய் நமக்கு தந்து கொண்டுதான் இருப்பாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை நோக்கி இழைத்துச் செல்வதற்கு இந்த தாய் நான் வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? என்னை நம்புவது நீயாக இருக்கும் பொழுது உன்னை நான் விட்டுவிடப் போவதே கிடையாது. எதை என்னிடத்தில் வேண்டும் என்று சொன்னாயோ அந்த இடத்திலிருந்தே அந்த செயலிலிருந்தே நிதானம் தவறாமல் தடுமாற்றமின்றி உறுதியோடு இரு. இதுதான் வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டால் அதில் வைராக்கியத்தோடு செயல்படு. அதை விட்டுவிட்டு அது வேண்டாம் இது வேண்டாம் என்று நேரத்திற்கு நேரம் உன் எண்ணங்களின் கவனத்தையும் சிதற விடாதே.
நீச்சல் அடிக்க தெரிந்தவர்களுக்குத்தானே குளம் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அங்கு கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கையை ரசிப்பவர்களுக்கும் கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் இதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்குத்தானே என் தாய் வராகி இருக்கின்றாள். அப்படி இருக்கும் பொழுது நான் இதற்கு பயமோ பதற்றமோ அடைய வேண்டும் என்று நீ உறுதியாக இரு. என் பிள்ளையே, செய்வதை துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்பொழுதும் அவர் துணை வந்து நிற்கப் போவதில்லை. எதுவாக இருந்தாலும் நீதான் அதை ஏற்றுக்கொண்டும் எதிர்கொண்டும் உன் வாழ்க்கையை அடுத்த கட்ட நகர்த்த நகர்வை நோக்கி சென்று கொண்டே இருக்கப் போகிறாய். அதனால் அடுத்தவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ என்று உன் வாழ்க்கையை நீ தொலைத்து கொண்டு இருக்காதே என்றுதான் நான் சொல்கிறேன். வாழ்க்கை முழுக்க போராட வேண்டியிருக்கிறதே என்று நினைக்காதே. இந்த போராட்டம் பிற்காலத்தில் உனக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கப் போகிறது. யார் எப்படிப்பட்டவர் என்பதை ஆராய்ச்சி இங்கு செய்து கொள்ள வேண்டாம். உனக்கான வாழ்க்கையில் நான் உனக்கு என்ன தீர்மானித்திருக்கின்றேனோ அதில் மட்டும் உறுதியாக இரு. உன் மனதில் அத்தனை பாரத்தோடு நீ சுமந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் கஷ்ட நஷ்டம் எல்லாவற்றையும் நான் அறிந்துவிட்டு அதை என் கையிலே ஒப்படைப்பதற்காக வந்திருக்கின்றேன். அனுதினமும் உன்னை ஏற்றி வைப்பதற்குத்தான் இந்த வராகி தாய் உன்னோடு சேர்ந்து போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு இங்கு செயல்பட்டு கொண்டே இரு. உனக்கான நல்லதை இந்த தாய் நடத்தி வைக்கிறேன். வெற்றி உனக்குத்தான் என் தங்கமே. உனக்காக நான் காத்திருக்கின்றேன், உன் கரம் பற்றுவதற்காக. ஓம் வராகி தாயே போற்றி.